பி டுவெல் வைட்டமின் என்பது உடலில் பல முக்கிய பணிகளுக்கு தேவையான ஒரு தண்ணீர் கரையினும் வைட்டமின் ஆகும். இது நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. குறிப்பாக நரம்பின் செயல்களை பாதுகாக்கிறது. இந்த வைட்டமின் இல்லாத போது நரம்புகள் தீவிரமான பாதிப்புகளுக்கு விழுகின்றன. மேலும் நீண்ட நேர ஈடுபாடு இழக்கம் ஏற்படுகிறது. இரத்த உதிர்தல் மற்றும் ஆன்மியா போன்ற பிரச்சினைகளை எதிர்கொள்வதற்கான ஒரு வழியாக பி twelve vitamin red blood செல்களை கையாள்வதில் முதன்மை வாய்ப்பு அளிக்கின்றது. இது தேவையான அளவு உள்ளதென்றால் உங்கள் உடலில் இருக்கும் எல்லா உயிர்ச்சாதகங்களை செயலில் வைக்க உதவும். இதன் மூலம் நீங்கள் உடலின் ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும் அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை அடையவும் முடியும். மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விதமாக பி டுவெல் வைட்டமின் மன அழுத்தத்தையும் சிறிது அளவுக்கு குறைக்க உதவுகிறது. இது பயங்கரமான மனநலம் மற்றும் உணர்வுகள் குறித்த அச்சங்களை சமாளிக்க உதவுகிறது. மேலும் டிஎன்ஏ உருவாக்கத்திற்கும் பி டுவெல் வைட்டமின் தேவை. இது செல்கள் பிரிதலின் அடிப்படையில் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கான அடிப்படையான தேவைகளுக்கு அடித்தளமாக விளங்குகிறது. இந்த வைட்டமின் பெரும்பாலும் தாவர மூலிகைகளில் காணப்படாததால் மாம், மீன் மற்றும் பாலூட்டியல் உணவுகளில் அதன் அதிக அளவு கிடைக்கும். உடலில் பி பன்னிரண்டு வைட்டமினை அதிகரிக்க இதனை அடிக்கடி உங்கள் உணவியில் சேர்க்க வேண்டும்.